Second ball decider Thirunalur P K versus Kothamangalam. இந்த மேட்ச் அஞ்சு ஓவர், முதல் ரெண்டு ஓவர் பவர் பிளே, நாலு பாலர் யூஸ் பண்ணணும். மணி பேட்ஸ்மனா சந்துரு மற்றும் உதயா. போட்டு ஸ்டார்ட் பண்ணா எங்கள் சதீஷ். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக விலகி போன காரணத்தினால டாட் பால் கொடுத்துருக்காங்க. செகண்ட் லைன் சொல்லி டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு சதீஷ். செகண்ட் ஒன் சுற்றிருக்கான ட்ரை, தெளிவாக பேட்டில் படலை. அங்கே ஃபீல்டை விரட்டி போய்க்கிருக்காங்க. சிங்கிளோட ஸ்டாப் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். நல்ல பேக்கப் சிங்கிள். பாலோட third one granted two. Fourth one சுற்றிருக்கான try, அங்கே ஃபீல்டர் பாலுக்கு போயிடுறாங்களான்னு பார்த்தா நல்லா டேக்கனுங்க. சூப்பர்வான கேட்சை பிடிச்சிருக்காரு. அங்கே ஃபஸ்ட்டு விக்கெட்டை இழக்கிறாங்க கொத்தமங்கலம். நெக்ஸ்ட் மேட்ச் பண்ணால் யோகேஷ். போன பால் ஒரு ஹிப் நோ பால். சுற்றிக்கு திரும்பி சூப்பராக அடிச்சிருக்காருங்க. பவுண்ட்ரி போகுமா? ஃபீல்டை விரட்டி போய்க்கிருக்காங்க. போயிடுச்சுங்க பவுண்ட்ரி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃப்ளிக்கு மாதிரி அடித்தார். அங்கே சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்த்தா ஃபீல்டர் வந்து ஸ்டாப் ஆகிட்டார். நல்லா த்ரோ, ஒரு ரன். முதல் ஓவருக்கு ஒன்பது அடிச்சிருக்காங்க கொத்தமங்கலம். செகண்ட் ஓவர் போட அகைன் ஒரு யங்ஸ்டர் அருண். ஃபர்ஸ்ட் பாலே எடுத்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் பால் கிராண்டட் டூவாக தாண்டி போதான்னு பார்த்தா ஜல்லியில் குத்துனாலே granted two. Second one ball வந்த பக்கமாக விரட்டி ஆடிருக்காரு. அங்கே ஃபீல்டர் மிஸ் பண்ண கிராண்டட் டூன்னு நினைக்கிறேன். எஸ். நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுகி அடிச்சிருக்க பார்த்தாரு. அங்கே ஃபீல்டர் நல்லா டேக்க நல்லா கேட்சை பிடிச்சிருக்காரு. பேக் டு பேக் ரெண்டு டபுள் அடித்த பேட்ஸ்மேனோட விக்கெட்டை எடுத்திருக்காரு. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக எங்கள் வினோத். பவுலர் கைக்கே போயிருக்கு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட ஃபிஃப்த் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, எட்ஜை வாங்கி போயிருக்கு. கீப்பர் நல்லா டேக்க நல்லா கேட்சை பிடிச்சிருக்காரு. இந்த ஓவரில் ரெண்டாவது விக்கெட்டை எடுத்து கொடுத்துருக்காரு அருள். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் பாவேந்திரன். சூப்பரான திருகலுங்க, வெள்ளை குத்தி உள்ளே வந்திருக்கு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. டாட் பாலோட ரெண்டாவது பவர் பிளே ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. எக்ஸலண்ட் ஓவர், ரெண்டே ரனுக்கு நல்லா போட்டு கொடுத்துருக்காரு எங்கள் அருள். ரெண்டு ஓவருக்கு பதிமூணு. தேர்ட் ஓவர் போடா ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டார் Sathish. First one full toss ball எடுத்து அடிச்சிருக்காரு. ஸ்ட்ரைட்டாகவே அதை கிளியர் பண்ணணும்னு நினைக்கிறேன். எஸ், ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு. Left hand to left hander. Second one சுற்றிருக்கான try, battle பட்டிருக்கு. திரும்பினதுக்கு பவுண்டரி போகுதா, ஃபீல்டர் பாலுக்கு போயிடறாங்களான்னு பார்த்தா விரட்டி போயிருக்காரு. பவுண்டரி ஸ்டாப் பண்ணிட்டாரு. ரெண்டு ரன். நெக்ஸ்ட் ஒன் அகைன் சுவிட்சு கேட்டு தெளிவாக பேட்டில் பட்டிருக்கு. பவுண்டரி போயிரும்னு நினைக்கிறேங்க. எஸ், கடைசி மூணு பாலில் பன்னெண்டு ரன்னை கொண்டு வந்திருக்காரு எங்க ஃபோர்த் ஒன். அகைன் சுவிட்சு கேட்டு அகைன் பேட்டில் தெளிவாக பட்டிருக்கு. பவுண்டரி போயிடுச்சுங்க. கடைசி நாலு பாலுக்கு பதினாறு ரன்னை கொண்டு வந்திருக்காரு. அதில் மூணு சுவிட்சு கிட்ட அடங்கும். ஃபிஃப்த் ஒன் சுவிட்சு கிட்ட தாங்க திரும்பியிருக்காரு. அங்கே ஃபீல்டரை தாண்டி போயிருக்கு. ரெண்டு ரன் கண்டிப்பாக ஓடிடுவாங்களா?
இல்லை விரட்டி போக ரெண்டு ஓட்டாங்க கம்பட்ட போய். லாஸ்ட் ஒன் உடம்புல பட்டிருக்கு, நோ சொல்லிட்டாங்க. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. இந்த டாட் பாலோட மூணாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. மூணு ஓவருக்கு முப்பத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க. ஓவருக்கு முப்பத்தி ஒன்று. ஃபோர்த் ஓவர் பட முருகேஷ் லோ ஃபுல் டாஸ், அதை எடுத்து அடிச்சிருக்காரு ஃபீல்டர். கேட்சுக்கான ட்ரையில் பவுண்ட்ரி போயிடுச்சு. Another one boundary from Kothamangalam. Back to back ரெண்டு ஓடு போயிருக்கு. செகண்ட் ஒன் ரீ பால், பேட்ஸ்மேன் மேலே பட்டு போயிருக்கு. பவுண்ட்ரி போகுதா? ஸ்டாப் பண்ணிடுறாங்களா? ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டு ரன். தேர்ட் ஒன் ரொம்ப உடச்சி போட்டார். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. First dot ball. Next one மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சா பவுண்ட்ரியான்னு பார்த்தா ஃபீல்டர் நின்ன இடத்துக்கு போயிருக்கு. நல்ல டேக்கன், நல்லா அடிக்க இந்த பேட்ஸ்மேன். அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. பார்ட்னர்ஷிப்பை உடைச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இங்கே நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக இங்கே சிற்பி அப்படி ஏக்கரா விரட்டி ஆடி இருக்காரு. அங்கே கிராண்டட் டூ போதா ஃபீல்டர் போயிடறான்னு பார்த்தா நல்லா எஃபர்ட்டுங்க ஃபீல்டர். ஒரு run. Next one super delivery. ஓடிக்கோட்டை உரசி எக்ஸலண்ட்டாக போட்டு கொடுத்துருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நாலு ஓவருக்கு நாற்பது அடிச்சிருக்காங்க கொத்தமங்கலம். நீங்கள் சொல்ல லாஸ்ட் ஒரு படம் எங்கள் Naveen. First one chance for கேட்சானு பார்த்தா கீப்பர் நல்லா டேக்கன், நல்லா கேட்சை பிடிச்சிருக்காரு. விக்கெட்டோட இங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு நவீன். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் ரங்கநாதன் தட்டி விட்டு ஓட பார்த்தாரு. நான் சைக்கிளில் இருந்த பேட்ஸ்மேனுக்கு ஸ்ட்ரைக்கை கொடுக்க பார்த்தாரு. அங்கே மிஸ்டேக் நடந்திருக்கு. ஓவர் த்ரோவில் எக்ஸ்ட்ரா ஓடுறாங்களா? ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆவாங்க. நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் பட்டு வந்துச்சு. பின்னாடி இந்த ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும், நோ சொல்லிட்டாங்க. ரன் ஓடலை, டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி போயிருக்காரு. ஃபீல்டர் கைக்கு பக்கத்தில் போச்சுங்க, பவுண்ட்ரி போயிடுச்சு. பிகைந்த சம்பளம் ஒரு பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு போயிருக்காரு, உடம்புல பட்டிருக்கு. ரெண்டு ஓட மாட்டாங்க. டாட் பால். லாஸ்ட் ஒன் மோர்னு நினைக்கிறேன். மறிச்சதுக்கு கிடச்சிச்சு, தெளிவாக அடிச்சிருக்காருங்க. செக் பண்ணி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். பவுண்ட்ரி கொடுத்துருக்காங்க. பவுண்ட்ரியோட எங்கள் ஃபஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஐம்பது ரனில் முப்பது ரன்னுக்கு மேலே இந்த பேட்ஸ்மேனே பதிவு பண்ணியிருக்காரு. நாற்பத்தி ஒன்பது. பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கில் சந்துரு, நான் ஸ்ட்ரைக்கில் நவீன். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண ரங்கநாதன். ஐம்பது. எவ்ரி ஓவர் பத்து ரன் ரேட்டு தேவை. ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்டார்ட்டுக்கான ட்ரை லோ கேப்டாக வந்திருக்கு. டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு Ranganathan. Second one up to yorker. அங்கே சுரேஷ் ஃபீல்டர் அதிகபட்ச சிங்கிளாக இருக்கும். ஓனிங் பேட்ஸ்மேன் வந்தால் நவீன் ஆன் ஸ்ட்ரைக். போன பால் ஒரு வீடு போயிருக்கு. தேர்ட் ஒன் ரீ பால் சுற்றிட்டுக்கான ட்ரை கேப்பில் போயிருக்கு. பவுண்ட்ரி போயிருமா? பால் ஃபாஸ்ட்டாக போய்க்கிறதுக்கு பவுண்ட்ரி போயிடுச்சுங்க. சூப்பராக சுற்றிக்கிட்டில் ஒரு பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு யங்ஸ்டர் நவீன். அவரோட நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சானு பார்த்தா எஸ், நல்ல டேக் நாங்கள் ஃபீல்டை நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே திருநள்ளாறு. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே நவீன்.
சூப்பராக தூக்கி விட்டுருக்காருங்க. கவர்ஸில் பவுண்ட்ரியே போயிடுச்சு அங்கே லக்கிலி. ஸோ அந்த இடத்துல பெரிய சவுறு இருந்துச்சு, அதை தாண்டி போயிருக்கு ஒரு பவுண்ட்ரி. ஃபர்ஸ்ட் ஓவர் பிளேயோட லாஸ்ட் ஒன். அகைன் அதே திசை, அங்கே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், டேரக்ட் ஹிட்டாக இருந்தால் விக்கெட்டாக இருந்திருக்கும். பேக்கப் ஃபீல்டர் நல்ல ஸ்டாப். ஒரு run, quicker run, risky run அப்படின்னு தான் சொல்லணும். இதோட முதல் ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. முதல் ஓவருக்கு பதினொன்று. இந்த செகண்ட் ஓவர் பட எங்கள் சுரேஷ் ஃபர்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். பவுலரை தாண்டினா ரெண்டுக்கான ட்ரையா இன்னொரு ஃபீல்டர் போனார். மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், த்ரோவை தெளிவாக அடிச்சிருக்காங்க. இந்த முறை விக்கெட்டாக எடுத்திருக்காங்க. ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ரன் அவுட் அப்படின்னு தான் சொல்லணும். ஃபஸ்ட்டு பால்லே ஒரு விக்கெட்டை எடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் பேட்ஸ் பண்ணால் எங்கள் சதீஷ் சப்போர்ட் பண்ணி ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்த்தா லயனில் வச்சு ஜம்ப் பண்ணி கேட்சை பிடிச்சிருக்காரு. ஆல் லக் அப்படின்னு தான் சொல்லணும். ந- நல்லா டேக்கன். பேக் டு பேக் ரெண்டு விக்கெட் இழக்கிறாங்க. நெக்ஸ்ட் பேட்ஸ் பண்ணால் எங்கள் அருண் சுவிட்சுக்கிட்டுக்கான ட்ரை, கீப்பர் மிஸ் பண்ணால் பைஸில் ஒன்று ஓடிடுறாங்களான்னு பார்த்தா உள்ளே வந்துட்டாங்க. திரும்பி டாட் பாலாக கன்வெர்ட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் கண்ட்ரோல்டாக ஆனார். அகைன் ஒரு நல்ல டேக்கன். கொத்தமங்கலம் இங்கே ஃபீல்டிங்கில் ஃபுல் எஃபோர்ட் போடுறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டு கேட்சுக்குமே அந்த ஃபீல்டர்ஸோட எஃபோர்ட்டு கண்டிப்பாக வேலை செஞ்சுருக்குன்னு சொல்லலாம். மூணாவது விக்கெட்டை இந்த ஓவரில் இழக்கிறாங்க இங்கே திருநள்ளாறு. நெக்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, எட்ஜு மட்டும் வாங்கி போயிருக்கு. கீப்பர் பின்னாடியே போக இன்னொரு ஃபீல்டர் குறுக்க பூந்து போனாங்க. உள்ளே வந்துட்டாருங்க. லைஃப் கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். விக்கெட்டை பிடிச்சிருந்தா நாலாவது விக்கெட் ஆகியிருந்திருக்கும் இந்த ஓவரில். நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு கேட்ச், யாரும் பிடிக்க வேணாம் நானே பிடிச்சிக்கிறேன்னு கேட்டு வாங்கி பிடிச்சிருக்காருங்க இங்கே சுரேஷ். இந்த ஓவரில் ஒரு ரன் அவுட்டு மூணு கேட்ச்னு நாலு விக்கெட். ஓவருக்கு பன்னெண்டு. தேர்ட் ஓவர் படங்க சந்துரு. ஃபர்ஸ்ட் ஒன் கிராண்டட் டூவா? எஸ். செகண்ட் ஒன் நேருக்கு நேர் சூப்பராக அடிச்சாருங்க. ஆனால் ஃபீல்டர் கையில் யான்னு பார்த்தா தாண்டி போகுதா, பவுண்ட்ரி போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் கண்ட்ரோல்டாக ஆட பார்த்தாரு. எக்ஸலன்ட் கேட்சுங்க. சூப்பரான ஒரு taken. What an effort from Kothamangalam fielder. சூப்பரான கேட்சுங்க. டைவ் அடித்து நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு ரங்கநாதன். போன பால்ல சூப்பரான கேட்சுங்க. ஸோ வீடியோ பார்த்தவங்க சொல்லுங்கள் எஃபோர்ட் எந்த அளவு இருந்துச்சு அப்படிங்கிறத. நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மருகி அடித்தார். ஆனால் கிராண்டட் டூவாக தான் இருக்கும். மூணாவதோட லாஸ்ட் ஒன் பேட்டில் பட்டு வந்துச்சா செக் பண்ணி கொடுப்பாங்க. விக்கெட் கொடுத்துருக்காரு லெக் அம்பேர். இந்த ஓவர்லையும் ரெண்டு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காங்க பவுலர். மூணு ஓவருக்கு இருபது அடிச்சிருக்காங்க. ரிமைனிங் இருக்க ரெண்டு ஓவருக்கு முப்பது ரன் அடிக்கணும். ஃபோர்த் ஓவர் பட செகண்ட் ஓவர் பட்ட சுரேஷ் அவருக்கான ரெண்டாவது ஓவர். ஃபர்ஸ்ட் ஒன் வெட்டு தட்டா பார்த்தாரு. லோ கேப்டா போட்டிருக்காரு, நல்லா போட்டிருக்காரு. Dot ball. Second one கிராண்டட் டூவான்னு நினைக்கிறேன். எஸ், கிராண்டட் டூ. பாலோட தேர்ட் ஒன் சூப்பர் டெலிவரிங்க. லெக் கட்டை நல்லா போட்டிருக்காரு. டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போய் சூப்பராக அடிச்சாரு. கவர்ஸில் பவுண்ட்ரியாக ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னு பார்த்தா பவுண்ட்ரி போயிடுச்சு. நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போய் extra cover, granted two. Next one சுவிட்சுக்கான try. ஸ்டெம்புக்கு very க்ளோஸாக வந்திருக்கு. Dot ball. நாலு ஓவருக்கு இருபத்தி எட்டு அடிச்சிருக்காங்க திருநாளூர். ஃபர்ஸ்ட் சாரி செகண்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர். கடைசி ஆறு பாலுக்கு இருபத்தி ரெண்டு அடிக்கணும். லாஸ்ட் ஓவர் போட வினோத். கடைசி அஞ்சுக்கு இருபத்தி ரெண்டு. ஃபர்ஸ்ட் பால் டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு வினோத். தெளிவான மீட் இல்லை. அங்கே பின்னாடி ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் டேரக்ட் கிட்டு அடிச்சிருந்தா விக்கெட் ஆயிருக்காது அப்படிங்கிற கான்செப்டில் கீப்பர் பிடிச்சிட்டாரு. ஒரு run. Third one super delivery, dot பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் தரையோட தரையாக போயிருக்கு. அதிகபட்சம் சிங்கிளாக இருக்கும். ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் அகைன் பேட்டில் பட்டு கீழே பட்டு வந்திருக்கு. இந்த டாட் பாலோட இந்த மேட்ச்சில் வின் பண்ணி இந்த டோர்னமெண்ட்டில் இரண்டாவது அணியாக கொத்தமங்கலம் ப்ரைஸை செக்யூர் பண்ணியிருக்காங்க. ஹால்லக் ஃப்ரம் திருநாளூர்.